மூணு குடும்பங்கள் குழந்தைகளோட கொடைக்கானல்ல வந்து ஜாலியா இருக்கிறாங்க. இந்த மூணு குழந்தைகளுக்கும் கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிக்குது. ஒரு பாதை தெரியுது. அந்த பாதை வழியா நடக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க கீழே கிடந்த போர்டை கவனிக்கல. ஏன்னா அதுல என்ன எழுதியிருந்ததுன்னா, அவங்க போய்கிட்டே இருக்கிறப்ப ஒரு அழகான குளம் இருந்துச்சு. அந்த குளத்துக்கிட்ட போய் உட்கார்ந்தாங்க.
இந்த குளம் நல்லா அழகா அமைதியா இருக்குல்ல?
ஒருத்தன் மட்டும் ஒரு கல்லை எடுத்து குளத்துல எறிய திடீர்னு மேகங்கள் எல்லாம் மாறுச்சு. குளத்தோட நீர் சிகப்பு நிறமா மாறுச்சு. குளத்துக்குள்ள இருந்து ஒரு உருவம் எந்திரிச்சு வந்தது.
யாரு என் தலையில கல்லை விட்டு எரிஞ்சது?
யார் நீ?
இப்போ தலை மட்டும் துண்டா திரும்பிச்சு. அவங்க மிரண்டு போனாங்க. திடீர்னு அவங்கள நோக்கி அந்த ரத்தம் கலந்த தண்ணி வந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க ஆத்துல அப்படியே கலந்து கரைய ஆரம்பிச்சாங்க. ஆத்துல இருந்த மோகினி அவங்க மூணு பேரையும் இழுத்துட்டு போயிட்டா. இப்போ குளத்துக்கு அடியில இருக்கிற பாதாள உலகத்துல இந்த மூணு குழந்தைகளும் இருக்கிறாங்க.
எங்களை விட்டுருங்க, ப்ளீஸ் எங்களை விட்டுருங்க.
அது எப்படி விட முடியும்? எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. ரொம்ப நாள் கழிச்சு மனுஷங்களை பார்க்குறோம். உங்களை விட முடியாதே.
சரி, இவங்க கிட்ட பேசிதான் கவுக்க முடியும். நீ ரொம்ப அழகா இருக்க. உனக்கு மேக்கப் போட்டா நீ ரொம்ப அழகா தெரிவ.
ஓ, நான் மேக்கப் போட்டா அழகா இருப்பேனா?
ஆமா, நான் உங்களுக்கு மேக்கப் போட்டு விடவா?
அந்த குட்டி பொண்ணு அந்த பேய கண்ணாடி டேபிள் முன்னாடி உட்கார வச்சு மேக்கப் போட ஆரம்பிச்சா. அங்க இருந்த இலைகள்ல இருந்து நிறைய ஜுவல்ஸ் பண்ணி அவளுக்கு போட்டு விட்டா. பேய் கண்ணாடியில தன்னைத்தானே பாக்குறப்ப ரொம்ப அழகா தெரிஞ்சது.
நான் இவ்வளவு வருஷத்துல இவ்வளவு அழகா இருந்ததே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படியே எங்களை விட்டுருங்க ப்ளீஸ், நாங்க போகணும்.
என்கிட்ட இருந்து தப்பிச்சிருவீங்க. ஆனா இன்னொரு இடத்துக்கு நீங்க போய் அங்க இருந்து தப்பிச்சாதான் நீங்க தப்பிக்க முடியும். நான் உங்களை அங்க அனுப்பி வைக்கிறேன்.
அந்த கொளத்து மோகினி இந்த மூணு குழந்தைகளையும் வெளியேத்துறா. இப்ப மூணு குழந்தைகளும் வேற இடத்துல போய் விழுந்தாங்க. அந்த இடமே ரொம்ப அசிங்கமா இருந்தது. பேய்களோட தலைகள் மட்டும் உருண்டு வந்துகிட்டே இருந்தது. அத பார்த்து அவங்க மிரண்டு போனாங்க. இப்போ எல்லா பேய்களோட தலையும் ஒண்ணு சேர்ந்து அவங்கள சுத்தி நிக்க,
உங்களுக்கு என்ன வேணும்? ப்ளீஸ் எங்களை விட்டுருங்க.
எங்களுக்கு ரொம்ப பசிக்குது. உங்களை தான் சாப்பிட போறோம்.
நாங்க சின்ன குழந்தைங்க, எங்களை சாப்பிட்டா உங்களுக்கு எப்படி வயிறு நிறையும்?
எங்களுக்கு கை கால் இல்லாதனால எங்களால சமைக்க முடியல. அதான் சாப்பிடாம இத்தனை வருஷமா காத்திருக்கோம்.
அப்படிலாம் கவலைப்படாதீங்க, நாங்க உங்களுக்கு சமைச்சு தரோம்.
அப்படியா? அங்க பாரு சமைக்கிற இடம். அங்க போய் சமைச்சு கொடுங்க.
இப்போ மூணு குழந்தைகளும் சேர்ந்து பெரிய பெரிய பாத்திரங்கள்ல நிறைய உணவு சமைக்கிறாங்க. முதல்ல அவங்க பண்ணது நூடுல்ஸ், அடுத்து பண்ணது பீஸா. இப்போ நூடுல்ஸ எல்லா பேய்களும் சேர்ந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க.
பீஸா சாப்பிட்றாங்க.
எங்களுக்கு வயிறு நிறைஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்ப எங்களை இங்க இருந்து வெளியே அனுப்புறீங்களே ப்ளீஸ்.
சரி, வெளியில போங்க.
சொன்னதும் அந்த பிள்ளைக மாயமா மறைஞ்சு போனாங்க. ஆனா இப்போ அவங்க இருக்கிறது கூந்தல் மோகினி கிட்ட.
இங்க நாங்களா வரல, எங்களை தூக்கி போட்டாங்க. ப்ளீஸ் எங்களை விட்டுருங்க.
சரி, நான் உங்களை விடணும்னா என் முடியை கட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா எனக்கு நிறைய முடி இருக்கு.
ஒரு குழந்தை மட்டும் ஏணி வச்சு ஏறி அந்த பொண்ணோட முடிய கட் பண்றா.
இப்ப நாங்க போலாமா?
என்னன்னு பார்த்தா வெட்டுன உடனே அந்த முடி நீளமா வளர்ந்துச்சு. மறுபடியும் அவ வெட்டுறா. திரும்பியும் முடி குறைஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அதை விட பெருசா வளர்ந்துச்சு.
பாத்தீங்களா, என் முடிய வெட்டவே முடியல. நீங்க எப்படி தப்பிப்பீங்க?
கண்டிப்பா இங்க இருந்து எப்படியாவது போயே ஆகணும்.
அப்போ ஒரு இடத்துல கற்களா இருந்தது. குழந்தைகள் எல்லாரும் சேர்ந்து பெரிய நெருப்பை உருவாக்கி அவ கூந்தல்ல நெருப்பு வச்சுட்டாங்க. அவ நெருப்பு சூடு தாங்க முடியாம உருள ஆரம்பிச்சா. குழந்தைகள் எல்லாம் தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சாங்க. அவங்க ஓட ஓட அந்த இடம் அழிய ஆரம்பிச்சது. இப்போ குழந்தைகள் ஓடி வந்த வேகத்துல ஒரு பெரிய பாதாளத்துல கீழே உள்றாங்க.
நாம எங்கடா போறோம்? ஒண்ணுமே தெரியலையே, இருட்டா இருக்கு.
நேரா குதிச்சோனே அவங்க விழுந்தது ஒரு பெரிய தண்ணி இருக்க இடத்துல. அவங்க நீச்சல் அடிச்சு போய் சேர்ந்த இடம் அவங்க அம்மா அப்பா இருந்த அந்த காட்டேஜ்.
குழந்தைகளா, எங்க போனீங்க இவ்வளோ நேரம்?
சும்மாதாம்மா சுத்தி பார்க்க போனோம். சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டோம்ல.
எதுவுமே நடக்காத மாதிரி எல்லா குழந்தைகளும் அம்மா அப்பா கூட போயிட்டாங்க.